ஐசியூவில் மகள், வெள்ள நிவாரணப் பணியில் தாய் அறந்தாங்கி நிஷா. மனதை உருக்கும் சம்பவம். உண்மையான லேடி சூப்பர் ஸ்டார் இவர்தான். மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னையில் பெய்த கனமழையால் ஒட்டுமொத்த சென்னையும் சீர்குலைந்து விட்டது என்று சொல்லும் அளவிற்கு சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்து சாமானிய மக்கள் மட்டுமல்லாமல் பல பிரபலங்களும் இந்த மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றனர். மேலும் மின்சாரம் வசதி இல்லாமல் அத்தியாவசிய பொருட்கள் இல்லாமல் சென்னை மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். சென்னையில் மட்டும் 50க்கும் மேற்பட்ட நிவாரண முகாம்களில் 6000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் தங்க வைக்கப்பட்டனர். பெரும்பாலான பகுதிகளில் இன்னும் மழைநீர் வடியாததால் பலர் பசி பட்டினியோடு அத்தியாவசிய பொருட்கள் வாங்க முடியாமல் வீட்டிற்குள்ளேயே முடங்கி சூழல் ஏற்பட்டுள்ளது. கடைகளிலும் பெட்ரோல் நிலையங்களிலும் கூட டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் செய்ய முடியாமல் மக்கள் தவித்து வந்தனர். இந்த நிலையில் உச்ச நட்சத்திரங்களான ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா, நடிகைகள் நயன்தாரா, த்ரிஷா என யாருமே களத்தில் இறங்கி மக்களுக்கு உதவி செய்ய வரவில்லை. விஜய் ட்விட்டரில் ஒரு பதிவை போட்டுவிட்டு வழக்கம் போல் அவருடைய ரசிகர்களை உதவி செய்யுங்கள் என உசுப்பேத்தி விட்டு அவர் கம்முன்னு சும்மா ஜம்முன்னு வீட்டை விட்டு வெளியேறவில்லை. விஜய் ரசிகர்களும் விஜய் புகைப்படத்தை வைத்து நாங்க தான் உங்களுக்கு சோறு போடுகிறோம் என செய்யும் உதவியை விளம்பரம் செய்ய, இதற்கு விஜய் மாதிரி அவருடைய ரசிகர்களும் வீட்டிலேயே இருந்திருக்கலாம் என கடும் விமர்சனம் எழுந்தது. இப்படி சூப்பர் ஸ்டார் பட்டத்திற்கு மல்லுக்கட்டும் ரஜினி, விஜய் யாரையும் களத்தில் பார்க்க முடியவில்லை. சரி, லேடி சூப்பர் ஸ்டார் என படத்திற்கு 10 கோடிக்கு மேல் சம்பளம் வாங்கும் நயன்தாரா சென்னை வெள்ளத்தில் மக்கள் படும் கஷ்டத்தை தன்னுடைய தொழில் விளம்பரத்திற்கு பயன்படுத்தி கொண்ட சம்பவம் பெரும் வேதனையாக இருந்தது. நடிகை நயன்தாரா தனது ஃபெமினைன் நிறுவனத்தின் சார்பாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். ஆனால் அந்த நிவாரணப் பொருட்கள் ஃபெமினைன் நிறுவனத்தின் விளம்பர பலகைகள் இடம்பெற்றிருந்த பிரத்யேக வாகனத்தில் வைத்து தன்னுடைய ஃபெமினைன் நிறுவனத்தை விளம்பரப்படுத்தும் செயலில் நயன்தாரா ஈடுபட்டதாக கடும் விமர்சனம் எழுந்தது. இப்படி கோடி கோடியாக சம்பளம் வாங்கும் உச்ச நட்சத்திரங்கள் யாரும் சென்னை வெள்ளத்தில் நம்ம தப்பித்தால் போதும் என பாதுகாப்பாக வீட்டை விட்டு வெளியேறாமல் இருக்க, விஜய் டிவி பிரபலமான அறந்தாங்கி நிஷா 1000 மக்களுக்கு சாப்பாடு மற்றும் தண்ணீர் போன்ற அடிப்படை பொருட்கள் வாங்கி கொடுத்திருக்கிறார். இப்படி மக்களுக்கு உதவி செய்து வரும் நிஷாவின் மகள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ள தகவல் வெளியாகியுள்ளது. சிறு வயதிலேயே அறந்தாங்கி நிஷா மகள் ஒரு விபத்தில் சிக்கி தலையில் அடிபட்டு ரத்தம் வந்து சிகிச்சை பெற்றுள்ளார். இந்த நிலையில் சென்னை வெள்ளத்தின் போது மீண்டும் நிஷா மகள் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் இப்படி மகள் ஐசியூவில் சிகிச்சை பெற்று வரும் சூழலிலும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிஷா உதவி வருவது இவர்தான் உண்மையான லேடி சூப்பர் ஸ்டார் என பலரும் பாராட்டி வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தினசேவல்.